ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க போகிறீங்க. இப்போ இந்த டென்த்து புக்கில் என்னெல்லாம், டென்த்து history புக்கில் என்னெல்லாம் லெசன் படிக்கணும், அதை தான் நம்ம இப்போ முக்கியமாக பார்க்க போகிறோம். என்ன நாங்கள் இவ்வளோ வருஷமாக படிச்சுட்ருக்கோம், எங்களுக்கு இது கூட தெரியாதா அப்படின்னு கேட்காதீங்க. தெரியாதவங்களுக்காக தான். டென்த்து புக்கில் எடுத்துக்கிட்டோன்னா ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரியில் இந்த இவ்வளோ லெசன் அஞ்சு டு பத்து வரைக்கும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். இதில் வந்து ராஜா ராம்மோகன் ராய், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், நம்ம தமிழ்நாட்டில் இருந்து அயோத்திதாச பண்டிதர், அப்புறம் வேறு யார், ராமலிங்க அடிகளார், இவங்களை எல்லாரையும் பற்றி படிக்கக்கூடியது தான் இந்த லெசன். அடுத்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடங்க நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். அதாவது இந்த லெசனை பற்றி பார்த்தோன்னா பூலிதேவரோட கிளர்ச்சி, அடுத்து வந்து யார், தென்னிந்தியாவோட ஜான்சி ராணியான வேலு வேலு நாச்சியார், மருது பாண்டியர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், இவங்களோட கிளர்ச்சிகளை பற்றி படிக்கக்கூடியது தான். காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், என்னெல்லாம் இயக்கங்கள், அதாவது இதில் முக்கியமான இயக்கம் இந்திய நேஷனல் ஐயோ இந்திய தேசிய காங்கிரஸ், இதெல்லாம் பற்றி இந்த இந்த லெசனில் படிப்போம். அடுத்த காந்தி வந்ததுக்கு அப்புறம் அவர் எப்படி இந்திய நேஷனல் காங்கிரஸில் ஒரு அங்கமாக இருந்து நமக்கு சுதந்திரம் வாங்கி தரது வரைக்கும் என்னென்ன நிகழ்ச்சிகளில் அவர் முக்கிய பங்காற்றுகிறாரு. அடுத்து தமிழ்நாட்டில் நம்ம விடுதலை போராட்டம் எப்படி நடந்துச்சு, தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் என்னெல்லாம் நடந்துச்சு, தமிழை பொறுத்த வரைக்கும், அப்புறம் ஜாதி சமயத்தில் எல்லாத்தையுமே பற்றி தான் இந்த பத்தாவது லெசனில் படிக்க போகிறோம். நீங்கள் ஹிஸ்ட்ரியை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐஎன்எம்மில் முக்கியமாக எடுத்த உடனே லெவன்த்து புக்கையோ இல்லை டுவெல்த்து புக்கையோ எதையுமே எடுக்காதீங்க. இந்த அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து மொத்தம் ஆறு லெசன். இந்த ஆறு லெசனையுமே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆறு லெசனோட கான்செப்ட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஐஎன்எம் உங்களுக்கு தரவான மாதிரி. நம்ம வந்து இப்போ வந்து இப்போ ஜாக்ரஃபிக்கும் ஐஎன்எம்முக்கும் சம்மந்தமே இல்லை, ஜ ஐஎன்எம்முக்கும் ஹிஸ்ட்ரிக்கும் சம்மந்தமே இல்லை, ஐஎன்எம்முக்கும் பாலிட்டிக்கும் சம்மந்தமே இல்லை, அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. டிஎன்பிஎஸ்சியில் இப்போ நமக்கு கொடுத்துருக்க ஏழு யூனிட்டுமே ஒன்றோட ஒன்று சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் இது தாராளமாக இந்த ஆறு லெசனையுமே ஃபஸ்ட்டு படிக்கலாம். இப்போ இனி தான் நான் படிக்க போகிறேன் அப்படின்னா டெய்லியும் காலைல எழுந்திரிச்சு ஒரு லெசன் முடிச்சிடுங்க. காலையில் இப்போ அஞ்சாவது லெசன் காலைல முடிச்சுட்டு போகிறீங்களா, சாயங்காலம் நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் சாயங்காலம் வந்து ரிவிஷன் பண்ணிடுங்க. அப்போ இந்த இவ்வளோ முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆறு நாள் தான் ஆகும். அதுவும் ஆறு நாள்லையும் மற்றவங்கள மாதிரி கலக்கலா குளக்கலான்னு படிக்காமல் நீங்கள் தெளிவாக படித்து முடிச்சிருவீங்க. அடுத்த ஜாக்ரஃபி வாங்க. ஜாக்ரஃபியில் இந்த ஏழு லெசன் கண்டிப்பாக படிக்கணும். இந்த ஏழு லெசன் படித்தாலே நமக்கு எல்லாமே கவர் ஆயிரும். நம்ம இந்தியா எங்கே இருக்குது, நம்ம இந்தியாவில் என்னெல்லாம் இருக்குது, சமவெளி இருக்குது, இமயமலை இருக்குது, கடற்கரை சமவெளி, அப்புறம் சைடாக பார்த்தோன்னா மேற்கு தொடர்ச்சி கிழக்கு தொடர்ச்சி மலை, வடிகால் அமைப்புனா ஆறுகளை எல்லாம் பற்றி இந்த லெசனில் படிப்போம். அடுத்த காலநிலை, நமக்கு ஏன் வந்து இந்த ஏப்ரல் மாதம்லாம் வெயிலாக இருக்குது, ஏன் டிசம்பர் வந்தால் மழையெல்லாம் பெய்யுது, ஏன் ஜனவரி பிப்ரவரியில் குளிராக இருக்குது, அதெல்லாம் நமக்கு என்னன்னே தெரியாது. அது எல்லாமே இந்த லெசனில் நம்ம படிப்போம். அடுத்த இயற்கை தாவரங்கள்னு பார்த்தோன்னா எங்கெங்கே என்ன காடுகள் இருக்குது, அது வேளாண்மை, இந்தியாவில் என்ன டைமில் என்னென்ன பயிரை சாரி ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன பயிரை நம்ம வந்து அறுவடை பண்ணுறோம், எந்த டைமில் எதை வந்து நம்ம விதைக்கிறோம், அதெல்லாமே இந்த லெசனில் பார்ப்போம். அடுத்த நாலாவது லெசனை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் நமக்கு என்னென்ன வளங்கள், அதாவது இரும்பு எங்கே கிடைக்கிது, அலுமினியம் எங்கே கிடைக்கிது, பாக்சைடு எங்கே கிடைக்கிது, எல்லா விஷயமும் எங்கெங்கே என்னென்ன கிடைக்குதுன்னு பார்க்கக்கூடியது. அப்புறம் என் எந்தெந்த தொழிலில் நம்ம வந்து எந்தெந்த தொழிலகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது. அடுத்து நம்மளோட இந்திய மக்கள் தொகை எப்படி இருக்குது, இங்கே போக்குவரத்து வசதி எப்படி இருக்குது, தகவல் தொடர்பு எப்படி இருக்குது, வணிகம் எப்படி இருக்குது. அடுத்த நம்ம இங்கே இந்தியாவோட அமைவிடம் நிலத்தோற்றம் பார்த்த மாதிரி தமிழ்நாட்டில் நமக்கே தெரியாது எந்தெந்த மலை எங்கே இருக்குது, எந்தெந்த நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது, எந்தெந்த ஆறு எந்த வழியாக ஸ்டார்ட் ஆகி எங்கே போகுது, அதெல்லாமே இந்த லெசனில் பார்க்கலாம். அடுத்த தமிழ்நாட்டோட மானுட புவியியல்னால் இதே மாதிரி தான். நம்மளோட மக்கள் தொகை, நம்மளோட போக்குவரத்து, நம்மளோட தகவல் தொடர்பு, நம்ம தமிழ்நாட்டை பற்றி படிக்கக்கூடியது. இந்த ஏழு லெசனையுமே நீங்கள் நல்லா படித்து முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பயங்கரமான ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த ஜாகிரஃபி படிக்கிறதுக்கு இந்த ஃபஸ்ட்டு அஞ்சு லெசனுமே குருநாத் ஐஏஎஸ் அகாடமியில் அவர் வந்து ஒரு வெறித்தனமான ஜாகிரஃபி ரிவிஷன் அப்படின்னு போட்டிருப்பாரு. நீங்கள் ஜாகிரஃபி ரிவிஷன் மட்டுமே போட்டு பாருங்கள். ஒரு மூணரை மணி நேர வீடியோவில் இந்த அஞ்சு லெசனையுமே கொஞ்சம் நல்லா கான்செப்ட் புரிகிற மாதிரி மேப்பை வச்சு இந்த அஞ்சு லெசனையுமே அவர் சொல்லி கொடுத்துருப்பாரு. அவர் சொல்லும்போது நீங்கள் ஃபஸ்ட் லெசன் அவர் சொல்லி முடித்த உடனே நீங்கள் ஃபஸ்ட் லெசன் புக்கில் ரீட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு நல்லா மைண்டில் நின்றுக்கும். அப்படி இந்த அஞ்சு லெசனையுமே நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கோங்க. இந்த ஆறாவது ஏழாவது லெசனுக்கு என்ன பண்ணலான்னா, ஏஎம்டி சேனலில் இந்த ஆறாவது லெசனுக்கும் ஏழாவது லெசனுக்கும் குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு ஒரு சார் நல்லா கிளாஸ் எடுத்திருக்காங்க. இந்த ரெண்டையுமே நல்லா மேப் வச்சு நம்ம மண்டையில் அப்படியே ஒரே நிமிஷத்தில் ஏற்றுற மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி இந்த ரெண்டு லெசனையுமே நீங்கள் படிச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தோன்னா பாலிட்டி, குடிமையியல். இதில் எடுத்துக்கிட்டோன்னா இந்திய அரசியலமைப்பு, நடுவண் அரசு, மாநில அரசு, வெளியுறவு கொள்கை, சர்வதேச உறவுகள். இதில் இந்த ஃபஸ்ட்டு மூணு லெசனையுமே அப்படி இன்ச் பை இன்ச்சாக ஒரு லைன் விடாமல் தரவாக படிச்சுக்கோங்க. கான்செப்ட்டு நமக்கு ஃபஸ்ட்டு டைமு படிக்கும்போது எதுவுமே புரியாது, என்னமோ மாதிரி தான் இருக்கும். திருப்பி திருப்பி படிக்கும்போது இந்த விஷயம் புரிஞ்சிடும். இந்த ரெண்டு லெசனும் வந்து ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி தரவாக ஆக்க வேணாம். இந்த மூணு லெசனும் ஆனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் தண்ணி தரவாக படித்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. அடுத்த எக்கனாமிக், பொருளியலை பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சு லெசனுமே நீங்கள் படிக்கணும்.
எக்கனாமி பொருளியல் எல்லாருக்கும் எப்படி பிடிக்கும்னு தெரில. எனக்கு பொருளியல் பிடிக்காது தான், ஆனாலும் வேறு வழி கிடையாது. குரூப் ஒன் எக்ஸாமுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டோன்னா பொருளியலில் வந்து கிட்டத்தட்ட நாற்பது மார்க்குக்கு கொஸ்டின் வருது. அதனால எக்கனாமிக் வந்து கொஞ்சம் இஷ்டப்பட்டு நம்ம வந்து பிடிக்கலனாலும் இஷ்டப்பட்டு கொஞ்சம் கான்செப்ட் தெரிஞ்சு படிச்சுக்கிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இனி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு இந்த டென்த்து புக்கை படிக்க எவ்வளோ நாளாக போகுது? அதுவும் நான் ஒரு நாளைக்கு ஒரு லெசன் தான் சொல்கிறேன். ஆனால் அந்த ஒரு லெசனும் தரவாக படிக்கணும். இங்கே ஒரு ஆறு, இங்கே ஒரு ஏழு, அப்போ ஒரு பதிமூணு, பதிமூணு ப்ளஸ் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இங்கே ஒரு பதினெட்டு நாள், அடுத்த ஒரு அஞ்சு நாள், ஒரு இருபத்தி மூணு நாள், கூட போனால் ஒரு இருபத்தஞ்சு நாள். இருபத்தஞ்சு நாளில் உங்களுக்கு டிஎன்பிசி, ஐயோ நம்ம டிஎன்பிசி தான் படிச்சுட்ருக்கோமா, பாதி லெசன் முடிச்சிட்டோமே, எல்லோரும் ப பல வருஷ கணக்காக படிச்சுட்ருக்காங்களே அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணுற அளவுக்கு இவ்வளோ லெசனை நீங்கள் தரவு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து அடுத்த உங்களுக்கே ஒரு ஆர்வம் வந்துடும். அடுத்து என்ன படிக்கணும், அடுத்து எந்தெந்த புக்கில் எது கவர் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியாவும் கிடச்சிரும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் டென்த்து புக்கை முடிச்சிடுங்க. இந்த புக் இல்லாதவங்க, உங்களால் வாங்க முடியுங்கிறவங்க வந்து ஆன்லைனில் வாங்கிக்கோங்க. இல்லாதவங்க பக்கத்தில் இப்போ டென்த் எக்ஸாம் வந்து இனி கொஞ்ச நாளில் வந்துடும், அவங்க முடிச்சிருவாங்க. அதனால் அவங்கக்கிட்டேருந்து புக்கை வாங்கி படிச்சுக்கோங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே உங்களுக்கு க இப்போ நான் சொன்னது ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தான் இது வந்து முடிக்கிறதுக்கு இருபத்தஞ்சி நாள் ஆகும். நீங்கள் படித்த வீட்டிலையே ஃபுல் டைமாக படிச்சுட்ருக்கீங்கன்னா உங்களுக்கெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு வாரம் தான் ஆகும். இந்த டென்த்து புக்கை டென்த்து புக்கை கண்டிப்பாக நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. படிக்கிறது முக்கியம் இல்லை, ரிவிஷன் தான் முக்கியம். நீங்கள் எத்தனை வாட்டி திருப்பி திருப்பி படிக்கிறீங்களோ, ஏன்னா எல்லாருமே இந்த புக்கை தான் படிச்சுட்ருக்காங்க, இந்த கான்செப்டை தான் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ ஏன் எல்லாராலையும் உள்ளே போக முடியலைன்னா அவங்க திருப்பி திருப்பி அதை ரிவிஷன் பண்ணுறதில்ல. அதனால் நீங்கள் திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணி அப்படி இன்ச்சு பை இன்ச்சாக என்ன கேட்டாலும் சொல்கிற மாதிரி வச்சுக்கோங்க. Thank you friends.